Class six term three தமிழில் உள்ள மூன்று இயல்களின் இலக்கணத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கேட்டுட்டு ஒன்ஸ் அகெயின் வீடியோவை ப்ளே பண்ணி மியூட் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு பாயிண்ட்டையாக சொல்லி பார்த்தா தான் உங்களுக்கும் படித்த அனுபவம் கிடைக்கும். சேர்ந்து படிப்போம் வாங்க.
Class six term two இயல் ஒன்று. இதில் வந்து நாலு வகை சொற்கள். இதுவே சிக்ஸ்த்தோட டேர்ம் ஒன்ல என்ன பார்த்தோம்னா எழுத்துக்களை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. முழுதுமே எழுத்துக்கள் பற்றி தான் இருக்கும். அதே போல் ரெண்டாவது இயலில் வந்து எழுத்துக்கள் ஒலிக்கிற முறையும் இருக்கிட இடத்தை பொறுத்து அது அதனுடைய பெயர்கள் வந்து படித்தோம். இப்போ வந்து நாலு வகை சொற்கள். இதில் வந்து எழுத்துலேருந்து சொற்களுக்கு இந்த மூணாவது இயலில் வந்து சொல்கிறாங்க. பேசிக்காக இருக்கக்கூடிய மூன்று சொற்கள் வந்து இதில் இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா அடிப்படையிலான சொற்கள், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து முதல்ல பெயர்ச்சொல் பார்க்கலாம். பெயர்ச்சொல் நமக்கு தெரிந்தது தான். என்ன அப்படின்னா ஒரு பொருள், ஒரு பெயர், ஒரு பொருள், ஒரு நபர், உயிருள்ள உயிரற்ற பொருட்களின் பெயர்களை குறிக்கிறது தான் என்னது இந்த பெயர்ச்சொல். இப்போ வினைச்சொல் அப்படிங்கிறது வந்து செய்கிற செயல். பெயர்ச்சொலுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓடுதல் அப்படிங்கிறது வந்து ஓடுதானே இருக்குது, வினைச்சொல் அப்படி கிடையாது. ஓடுதல் அல்லுல முடிகிறதுனால இது என்னது, இது வந்து பெயர்ச்சொல். அப்புறம் வந்து வினைச்சொல். இந்த வினைச்சொல் வந்து செய்கிற செயல்களை வந்து குறிக்கும். இதில் வந்து தல் வராது. வா, போ, எழுது, விளையாடு அப்படிங்கிற ஒரு செயலை குறிக்கும். அதுக்கப்புறம் இடைச்சொல். இந்த இடைச்சொல் என்ன அப்படின்னா இரண்டு எழுத்துக்களை சேர்க்கும் அல்லது பிற பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள். தந்தையும் தாயும், இதுக்கு இடையில ரெண்டு பெயர் சொல் வரும்போது உம் வரும். இன் மற்றொன்று, இதில் மற்று, அப்புறம் ஐ, திருக்குறளை அப்படிங்கிற மாதிரி முடிவில் வரக்கூடியது. சரியா? இந்த மூன்று எழுத்துக்கள் இடைச்சொல்கள். அதுக்கப்புறம் உரிச்சொல். இது என்ன அப்படின்னா உரிச்சொல் வந்து தனக்காக ஒரு சிறப்பு பெயர் வச்சிருக்கும். என்ன அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றுக்கு ஒரு சிறப்பு மதிப்பை கொடுக்கும். மா அப்படின்னா அதுக்கு என்னது பெரிய அப்படின்னு அர்த்தம். சாலனா சி மிகவும் சிறப்புடைய, மிக அப்படின்ன மாதிரியான அர்த்தம் பொ வரும். இந்த உரிச்சொல்கள் எல்லாமே எப்படின்னா சிறப்புடைய ஏதாவது ஒரு வார்த்தையை கொண்டிருக்கும். இதுதான் உரிச்சொல். இப்போ புக் பேக். இதில் வந்து கற்பவை கற்றபின் அதில் வந்து சில வார்த்தைகள் கொடுத்து ஒவ்வொரு வார்த்தையிலையும் என்ன சொற்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளனும் தங்கையும், இதில் வந்து உம் அப்படிங்கிறதுனால இது என்னது இடைச்சொல். மாநகரம் என்னது உரிச்சொல், மாங்கிறது ஒரு உரிச்சொல். பேருந்தில் இது வந்து ஒரு பெயரெச்சம். அதுக்கப்புறம் ஏறினர், இது வந்து வினைச்சொல். அப்புறம் நாள்தோறும், நாள் அப்படிங்கிறது வந்து என்னது, இது வந்து பெயர்ச்சொல். நாள்தோறும் உம் வர்றதுனால இது என்னது இடைச்சொல். திருக்குறளை, இதில் வந்து ஐ வர்றதுனால இது இடைச்சொல். படி, இது வந்து வினைச்சொல். அதுக்கப்புறம் ஏழைக்கு ஐ வருதா, ஏழைக்கு அப்படிங்கிறதுனால இது வந்து இடைச்சொல். உதவுதல், உதவுதல் வந்து இதில் பெயர்ச்சொல். சால சிறந்தது, சால வந்து உரிச்சொல். என்றார் ஆசிரியர், ஆசிரியர் வந்து பெயர்ச்சொல், என்றார் அப்படிங்கிறது வந்து நமக்கு வினைச்சொல் தான் வந்துடும். இப்போ வந்து அதே போல் என்னது ஒரு குறள்லையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. பின்பு வந்து என்னது பிக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸில் வந்து பொருள் பொருந்தாத சொல்லை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி எல்லா எழுத்துக்கள்லையும் உள்ள எல்லா சொல்கள்லையும் உள்ள ஒரு எக்ஸாம்பிள்ஸை கொடுத்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். இதோட இந்த இயல் முடியுது.
இப்போ இயல் இரண்டு. இந்த இயல் இரண்டுல பெயர் சொல் அதனுடைய ஆறு வகைகளை வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா இதுவே நம்ம இங்கிலீஷில் படிப்போம்ல, நவுன் வந்து என்னெல்லாம் வரும், பிளேஸ், அதாவது நவுன் வந்து நம்ம பெயர் சொல்களுக்கு இடம், பொருள், அதுக்கப்புறம் மனிதர்களுடைய பெயர்கள் அந்த மாதிரி வரும்ல. அதை சார்ந்து இதே போல் பெயர் சொல்லையும் ஆறு வகையாக பிரிச்சாங்க. அதில் வந்து நான் இங்கிலீஷில் வந்து நவுன் வந்து நாலு தான், இதில் ஆறு வகைப்படும். என்ன அப்படின்னா அந்த பெயர் சொல்கள் வந்து பொருட்பெயர். இந்த பொருட்பெயர்னா நமக்கு அதிலே தெரியுது, ஒரு பொருளினுடைய பெயர், உயிருள்ள உயிரற்ற பொருளின் பெயர். இடப்பெயர் அப்படிங்கிறது ஒரு இடத்தின் பெயர். காலப்பெயர் வந்து காலங்களை குறிக்கும், நேற்று, இன்று, நாளை, மாலை, காலை, மாதம், வருடம், இது எல்லாமே குறிக்கிறது வந்து காலப்பெயர். சினை பெயர் அப்படிங்கிறது வந்து ஒரு உறுப்பை குறிப்பது தான் என்னது சினை பெயர். பண்பு பெயர் அப்படின்பது ஒரு குணம் அல்லது ஒரு பொருளின் பண்பு, வட்டம், சதுரம், நன்மை, சி எனது குணமான, இது எல்லாமே எனது பண்பு பெயர். தொழிற்பெயர் வந்து செயல், செயலை குறித்தல். இதில் தான் படித்தல், ஆடுதல், நடித்தல் இதெல்லாமே வரும். இதுதான் தொழிற்பெயர். வினையையும் தொழிற்பெயரையும் மாற்றிக்கிடக்கூடாது. இதே போல் எனது ஒவ்வொரு இதுதான் இதை வந்து அந்த பேசேஜஸில் எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதோட முடிஞ்சுது. பெயர்ச்சொல் வந்து ஆறு வகைப்படும். அந்த ஆறு என்னென்ன, அதனுடைய எடுத்துக்காட்டு. இப்போ நெக்ஸ்ட் பேஜில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஆறு வகையான பெயரையும் எப்படி ஒரே வாக்கியத்தில் பயன்படுத்தலாம். இப்போ காவியா புத்தகம் படித்தால், புத்தகம் என்பது பொருட்பெயர். இப்போ பள்ளிக்கு சென்றால் அப்படின்னா பள்ளி அப்படிங்கிறது இடப்பெயர். மாலையில் விளையாடினாலும் மாலை அப்படிங்கிறது காலப்பெயர். காவியா தலை அசைத்தாள் அப்படிங்கும்போது தலை அப்படிங்கிறது ஒரு உறுப்பு, அது சினை பெயர். காவியா இனிமையாக பேசுவாள், இனிமை அப்படிங்கிறது ஒரு பண்பு பெயர். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும், இது வந்து தொழிற்பெயர். இப்போ வந்து ஒரு சொல்லை கொடுத்து அதில் வந்து என்ன பெயர் சொற்கள், எந்த வகையான சொல் அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பெயர் சொற்கள்ல எது அப்படிங்கும்போது அந்த வாக்கியத்தின் மத்தியில எந்த வார்த்தை வருதோ அதை பொறுத்து தான் அந்த சொல் என்னன்னு தீர்மானிக்கணும். முதல் காவியா அப்படிங்கிறத பார்த்துட்டு இது வந்து பொருட்பெயர் அப்படின்னு சொல்லக்கூடாது, அல்லது பெயர் சொல் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த பெயர் சொல்லையே எனது பொருட்பெயர், இடப்பெயர் அதை கண்டறியணும்னா ஒரு சொல்லினுடைய மத்திய பகுதியை தான் பார்த்து நம்ம சொல்லணும். அடுத்ததாக இடுகுறி பெயர், காரண பெயர். இந்த இடுகுறி பெயர் அப்படின்னா ஒரு பொருளுக்கு எந்த அர்த்தமே இருக்காது, ஆனால் அதுக்கு பெயர் வைக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மரம், அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது, அதோட பெயர் என்னது மரம், அதுக்கு எந்த காரணமும் கிடையாது. இதுவே காரண பெயர் அப்படிங்கும்போது நாற்காலி அப்படின்னு எடுத்துக்கலாம். நான்கு கால்களை உடையது, அதனால நாற்காலி. ஸோ இடுகுறி பெயர்னா அர்த்தம் இருக்காது, காரண பெயருக்கு காரணமும் அர்த்தமும் இருக்கும். இதுதான் இடுகுறி பெயர், காரண பெயர். இப்போ இடுகுறி பெயர்லேயே ரெண்டு வகை இருக்குது. என்ன அப்படின்னா இடுகுறி பொது பெயர், இடு இடுகுறி சிறப்பு பெயர். அதாவது பொதுவாக குறி குறிப்பது அது வந்து பொது பெயர், சிறப்பாக குறிப்பது வந்து காரண பெயர். அவ்வளவுதான். பொது பெயர்ல என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க? மரம், காடு. ஒரு மரத்தை மரம் அப்படிங்கிற வார்த்தை குறிக்காது. இதுவே மாமரம் அப்படின்னா ஒரு மரம், ஒரு வகையான மரத்தை மட்டும்தான் இது குறிக்கும். அப்போ இடுகுறி சிறப்பு பெயர் என்னது? மா. இதுவே இதுவே கருவேலங்காடு, வெறும் காடுங்கிறது பொது பெயர். கருவேலங்காடு அப்படின்னா ஒரு ஒரு குறிப்பாக சிறப்பாக ஒரு மரத்தை சார்ந்தது. அதனால இது வந்து இடுகுறி சிறப்பு பெயர். இப்போ வந்து இப்போ வந்து காரண பெயர், காரண பெயர் நமக்கு தெரியும். அதில் வந்து காரணம் கருதி பெயர் வச்சிருப்பாங்க. இப்போ காரண பொது பெயரும் அதே போல தான் பொதுவான பெயர்களை உடையது. எப்படின்னா பறவை, அணி, பறவைனா பறந்து போதல், அதனால பறவை, அதுக்கு அந்த விலங்குக்கு பறவைன்னு பேர். அப்புறம் அணிகலன், அதனால அணிந்து கொள்கிறோம், அதனால அதுக்கு அணின்னு பேர். இப்போ காரண சிறப்பு பெயர். இதில் வந்து எப்படி ஒரு பறவையில் பர்டிகுலராக ஒரு பறவைக்கு மட்டும்தான் என்ன பேர்? மரம் கொத்தி, மரத்தை மட்டும் கொத்தும், அது காரணமும் இருக்குது, அதுக்கு வந்து அர்த்தமும் இருக்குது. வளையல், அணிங்கும் போது மொத்த அணிகலனையும் குறிக்கும். இந்த வளையல்ங்கிறது சிறப்பாக கையில் போடக்கூடியதை மட்டும் குறிக்கும். அதே போல் புக் பேக் கொஸ்டின்ஸ். இதில் வந்து இடுகுறி பெயரை வட்டமிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அர்த்தமில்லாத பெயர்கள் மண், அதுக்கு வந்து நமக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியாது. மரங்கொத்தி, முக்காலி, பறவை, அதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்குது. காரண பெயரை வட்டமிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளையலுக்கு காரணம் இருக்குது, மற்ற பெயர்களுக்கு காரணம் இல்லை. இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக, பர்டிகுலராக எதையாவது குறிப்பது. இதில் வந்து இடுகுறி பெயர், அதாவது பறவை வந்து காரண பெயர், வயல் வந்து இடுகுறி பெயர், வாழை வந்து இடுகுறி பெயர், காரண இதில் வந்து இடுகுறி சிறப்பு பெயர் தான் கேட்டிருக்கு. இதில் வந்து வாழை தான் இதனுடைய பதில்.
இயல் மூன்று அணி இலக்கணம். இதில் வந்து அணி இலக்கணம் பற்றி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் ரொம்ப கஷ்டமான அணிகளை பற்றி இதில் எக்ஸ்பிளைன் பண்ணலை. இல்லைன்னா இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி, இந்த இரண்டு பற்றி சொல்லியிருக்காங்க. பாடல்களும் எடுத்துக்காட்டுகளுமே ரொம்ப கடினமாக இல்லை, ரொம்ப எளிதாக தான் இவங்க கொடுத்துருக்காங்க. முதல்ல அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, செய்யுள்ள அல்லது ஏதாவது பாடல்களில் அதனுடைய அந்த கவிதை வளம் அல்லது சொல் வளத்தை அதனுடைய இனிமையை இன்னும் அழகுபடுத்தி கூட்டுவதற்காக அந்த இந்த அணி இலக்கணம் பயன்படுத்துகிறாங்க. முதல்ல இயல்பு நவிற்சி அணி ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. இதில் வந்து வெளிப்படையாக அதில் நடக்கக்கூடியதை அப்படியே கொடுத்துருக்காங்க. இது வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இது வந்து இயல்பு நவிற்சி அணி, இயல்பாகவே இருப்பதனால இது என்னது, தன்மை நவிற்சி அணி அப்படின்ட்டு சொல்லலாம், இயல்பு நவிற்சி அணி அப்படின்ட்டு சொல்லலாம். இரண்டாவது உயர்வு நவிற்சி அணி. இதை வந்து ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி கொஞ்சம் சிறப்புப்படுத்தி கூறியிருக்கும். என்ன அப்படின்னா ஒரு தாலாட்டு. குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. இப்போ வந்து ஒரு விஷயம் குளிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கும்போது நிறைய காரணங்களை சொல்லி ஒரு மிகைப்படுத்தி அழகாக சொல்லியிருக்காங்க. இது வந்து உயர்வு நவிற்சி அணி. இந்த இரண்டு அணிகளை மட்டும்தான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. புக் பேக் ஒன் வேர்ட்ஸு. இதில் என்ன அப்படின்னா, இதில் வந்து கற்பவை கற்றபின் அதில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. ஆறு சக்கரம் நூறு வண்டி, அழகான ரயில் வண்டி, மாடு கண்ணு இல்லாமத்தான் மாயமாத்தான் ஓடுது, உப்பு பாரம் ஏற்றும் வண்டி, உப்பிலிப்பாளையம் போகும் வண்டி. இது வந்து உயர்வு நவிற்சி அணி. இது என்ன அப்படின்னா ரயில் வண்டி பற்றி பாடியிருக்காங்க, அதை இன்னும் சிறப்பாக கூறியிருக்காங்க. அதனால உயர்வு நவிற்சி அணி. ரெண்டு கொஸ்டின். உள்ளதை உள்ளவாறு கூறுவது வந்து இயல்பு நவிற்சி அணி, உயர்வாக சிறப்பாக கூறுவது வந்து நவிற்சி அணி என்பது என்ன அப்படின்னா சிறப்பாக கூறுவது தான் எனது உயர்வு நவிற்சி அணி.